விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பத்தொம்போது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். பிறர் விஷயத்தில் அனாவசியமாக தலையிடக்கூடாது இன்று. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றியை கொடுக்கும் நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சற்றே நீங்கள் ஒதுக்கப்படுவது போல் காட்டுகிறது. உங்களுக்கு வர வேண்டியதை நீங்கள் தான் கூச்சப்படாமல் பேசி பெற்றுக்கொள்ள வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், புகழ் உண்டு. உங்கள் நிலையில் ஒரு உயர்வு இன்று ஏற்படுகிறது. நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எது நடந்தால் நமக்கு நல்லது என்று நீங்கள் விரும்பினீர்களோ அது இன்று நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் நேரத்திற்கு செய்ய முடியவில்லையே என்ற ஒரு கவலை, சற்றே கவலை இன்று ஏற்பட வழி உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தைரியமாக ஒரு விஷயத்தில் இறங்கி அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆழம் பார்த்து காலை விடுவது போல் ஆளை பார்த்து மோத வேண்டும். தன்னிலும் வலியாரா இல்லையா என்று பார்த்த பிறகுதான் அதை செய்ய வேண்டும். இது போன்ற விஷயங்களில் இன்று கவனம் தேவை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு உயர்ந்த இடம், உயர் நாற்காலி இன்று உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத ஒரு கோபம், அந்த கோபத்தால் உதிக்கும் பேச்சு, இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு காட்டுகிறது. எனவே இதில் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் நல்லபடியாக நடந்தேறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக நீங்கள் விரும்பியதை செய்ய முடியாமல் வேறொருவர் விருப்பத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டிய ஒரு அவசியம் இன்று ஏற்படலாம். கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் செலவுகள் என்று காட்டுகிறது, விரயம் என்று காட்டுகிறது. எனவே செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு தனி கவனம் வேண்டும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு வெற்றி செய்தி இன்று வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த லாபம் உண்டு. அத்துடன் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர் உங்கள் நலனுக்காக உதவுவார். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த வரவு வருவதாக காட்டவில்லை. நீங்கள் எதிர்பார்த்தது நியாயமான எதிர்பார்ப்பு தான். அந்த நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று வருவது சற்றே கஷ்டம். கவனம்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வேலை விஷயத்தில் அனுகூலமான தகவல்கள் வரும் நாள். ஒரு சிலருக்கு அரசு வேலை அல்லது அரசு அனுகூலம் இன்று கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் தனி கவனம் செலுத்தி நீங்கள் செயல்பட வேண்டும் இன்று. இது அதிமுக்கியம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உள்ள நாள். இன்று நீங்கள் ஒரு தேர்வில் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எல்லா தகுதிகளும் இருந்தும் நீங்கள் சற்றே புறக்கணிக்கப்படுவது போல் தோன்றுகிறது. என்னவென்று கவனியுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை விட வலிய கரம் ஒன்று உங்களை இன்று கட்டுப்படுத்துவதாக காட்டுகிறது. சற்று பார்த்து நடந்து கொள்ளுங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த எதிர்ப்பையும் முறியடிக்கக்கூடிய ஒரு சக்தி இன்று உங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நட்பினிடையே உறவுகள் இடையே ஒரு சிறு மனஸ்தாபம் ஏற்பட வழி ஏற்படலாம். அது ஏற்படாமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும் உங்களுக்கு இன்று. அந்த உதவி வேறு யாரிடமிருந்து கிடைத்தாலும் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது என்று சொல்லுகின்ற அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது. நல்லதோர் உதவி உங்களுக்கு கிடைக்கும் நாள் இந்த நாள்.
அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.